ரிஷபராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க ரிஷபராசிக்காரங்க போர்குணம் கொண்டவங்க உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப

உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிறேன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா பெரும்பாலான ரிசபராசி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சி மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சி வந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் மட்டுமே உங்களுக்கு மிஞ்சி இருக்கும் நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் மட்டுமே பெரும்பாலும் இந்த பத்து மாதங்களில் ராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க என்ன சாமி எங்கள் வாழ்க்கையை எப்படி ஆயிருச்சே எங்கள் வாழ்க்கை நல்லதே நடக்காதா நாங்கள் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லா நிம்மதியாக வாழ போகிறோம் அப்படின்னா நிறைய நபர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீதி இருக்கக்கூடிய இரண்டு ரெண்டு மாதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல் நான்கு மாதம் இந்த ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த இரண்டு இந்த ஆறு மாத காலகட்டங்களில் உங்களுக்கு சனியுடைய வக்கிர பயிற்சியும் குருவுடைய வக்கிர பயிற்சியும் சூரிய பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் இந்த நான்கு ராஜகிரகங்களுடைய ஒட்டு மொத்த பழங்களும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க கிடைக்கப்போகுது அதில் குறிப்பாக முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பயிற்சி அப்படின்னா என்ன சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இது என்ன புதுசாக இருக்கே அப்படிங்கறது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அதாவது இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்களில் சனி பகவான் உங்களுக்கு அடைஞ்சு உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எதை எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சனி பகவனாவே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே நிகழ்த்தி தரப்போகிறார் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்கிர நிவர்த்தி இத்தனை நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட படங்களை வந்து கிடைக்கவே இல்லை இப்போ உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி படங்களும் உங்களுக்கு முழுமையாக போகுது ஏன்னா ஒரு ஆசியில எட்டாம் இடத்துல பார்த்திங்கன்னா குரு பகவான் வரப்போகிறாரு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுக்கிர பயிற்சி பழங்கள் இது வந்து பொது பலங்களாகவே இருந்தாலுமே கூட வருட வருடகர்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கும் பார்த்திங்கன்னா இதன் மூலமாக நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்து வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படுத்த மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்கள் கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடச்சிருக்கும் இதை பார்த்து ரொம்பவும் மனவேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிக மனிதனுடைய ஆதரவு முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகவும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் ரிசபராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களும் திருமண நிலை அடையாம கஷ்டப்படுறீங்க அடிச்சு பிடிச்சி நிச்சயதாரத்து வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறீங்க கெடுத்து வருகிற நிறைய நபர்கள் இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் நிறைய பிரச்சனையை சந்தி சந்திக்கிறீங்க அது குறிப்பாக பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம் ராகு ஜாதகம் செவ்வாய் ஜாதகம் மாதிரி நிறைய இருக்கிறதுனால திருமண நிலை வந்து தடைபடுத்தே போயிட்டு இருக்கு சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கை துணையை இறந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா ஊருக்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்கிற்காக எங்கள் ரிஷபராசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகசாமி அஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் கந்த விரதம் முத கொண்டு இருக்க சாமி ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படி நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைவர்ஸாக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படி இல்லைனா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒருமுறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் டைவர்ஸ்க்கே அப்ளை பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க

முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப எல்லாமே நடக்க போகுது ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் பணம் உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல உயர போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்கள் உடைய சொந்தக்காரங்க உங்களுடைய உறவினர்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது கூட இருந்து நபர்களும் கூட இருந்தாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் இதன் மூலமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது தவறான உறவு தவறான நண்பர் தெரிந்தால் உடனடியாக அவர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது